Hello friends, welcome to our channel. இன்றைக்கு நம்ம யோசேப்பின் வாழ்க்கை பார்ட் ஃபைவ் வீடியோ பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம ரெஃபரன்ஸாக எடுத்துக்கொண்ட சாப்டர்ஸ் ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு. லாஸ்ட் வீடியோவில் நம்ம எகிப்துக்கு அடிமையாக வந்த யோசேப்பு எப்படி அதிகாரி ஆனாங்கிறத பார்த்தோம். இதுக்கப்புறம் யோசேப்பின் வாழ்க்கையில் என்ன நடக்குதுங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யோசேப்பு எகிப்து தேசத்துக்கு அதிகாரி ஆனதுக்கப்புறம் யோசேப்பு சொன்ன மாதிரி பரிபூரணமுள்ள ஏழு வருஷம் எகிப்திலே உண்டாயிற்று. அந்த சமயத்தில் பூமி மிகுதியான பலனை கொடுத்தது. யோசேப்பு விளைந்த தானியங்கள் எல்லாவற்றையும் ஞானமாக சேர்த்து வைத்தான். அவன் சேர்த்து வைத்த தானியங்கள் கடற்கரை மணலை போல அளவுக்கு அதிகமாக இருந்தது. அவன் சேர்த்து வைத்த தானியங்கள் அளவுக்கு அடங்காததாக இருந்தது. பஞ்சமுள்ள வருஷங்கள் வருகிறதற்கு முன்னே யோசேப்புக்கும் ஆஸ்நாத்துக்கும் இரண்டு குமாரர்கள் பிறந்தாங்க. மூத்தவனுக்கு, என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் என்னை பண்ணினார் என்று சொல்லி அவனுக்கு மனாசே என்று பெயரிட்டான். இளையவனுக்கு, நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் தேவன் என்னை பலுக பண்ணினார் என்று சொல்லி எப்ராயிம் என்று பெயரிட்டான். யோசேப்பு சொன்ன மாதிரியே ஏழு பரிபூரண வருஷம் முடிந்த பிறகு பஞ்சகால ஏழு வருஷம் தொடங்கினது. சகல தேசத்திலும் பஞ்சம் உண்டாயிற்று. ஆனால் எகிப்திலோ ஆகாரம் இருந்தது. எகிப்து தேச மக்கள் பார்வோனை பார்த்து உணவுக்காக கேட்குறாங்க. அப்போ பார்வோன், நீங்கள் யோசேப்பின் இடத்துல போய் அவன் சொ சொல்லுறபடி செய்யுங்க அப்படின்னு எகிப்தியர் எல்லோருக்கும் கட்டளையிடுறான். தேசம் எங்கும் பஞ்சம் உண்டானபடியினால யோசேப்பு களஞ்சியங்களை திறந்து எகிப்து மக்களுக்கு தானியங்களை விற்க ஆரம்பித்தான். பஞ்சம் எகிப்திலே வர வர கொடிதாய் இருந்தது. சகல தேசத்திலும் பஞ்சம் கொடிதாய் இருந்தபடினால சகல தேசத்து மக்களும் தானியம் வாங்கும்படிக்கு யோசேப்பின் இடத்துல வராங்க. எகிப்திலே தானியம் உண்டென்று யாக்கோபு அறிந்து தன் குமாரர்களை பார்த்து, நாம் சாகாமல் பிழைத்திருக்கும்படிக்கு நீங்கள் எகிப்துக்கு சென்று நமக்காக தானியம் வாங்கி வாருங்கள் என்று சொன்னார். பென்யமீன் தவிர மற்ற பத்து பேரும் தானியம் வாங்கும்படிக்கு எகிப்து தேசத்துக்கு போகிறாங்க. யோசேப்பு எகிப்து தேசத்துக்கு அதிபதியாக இருந்து தேசத்தின் ஜனங்கள் யாவருக்கும் தானியங்களை விற்றான். தானியம் வாங்க வந்த யோசேப்பின் சகோதரர்கள் யோசேப்பு முன்னாடி வந்து முகங்குப்புற தரையிலே விழுந்து அவனை வணங்கினாங்க. யோசேப்பு அவர்களை பார்த்து இது தன்னுடைய சகோதரர்கள் என்று அறிந்து கொண்டான். ஆனால் அவர்களோ இதுதான் யோசேப்பு என்று அறியலை. யோசேப்பு அவர்களை அறிந்தும் அறியாதவன் போல அவங்களிடத்துல பேசினான். நீங்கள் எங்கேருந்து வரீங்க என்று கேட்டான். அதுக்கு அவங்க, நாங்கள் கானான் தேசத்துலேருந்து தானியம் வாங்கும்படி வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு யோசேப்பு, நீங்கள் வேவுக்காரர்கள், தேசம் எங்கே திறந்து கிடக்கிறது என்று பார்க்க வந்தீர்கள் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அவங்க எல்லோரும், இல்லை, நாங்கள் தானியம் வாங்க வந்தோம், நாங்கள் எல்லோரும் ஒரே தகப்பனுடைய பிள்ளைகள், நாங்கள் வேவுக்காரர்கள் அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு யோசேப்பு மறுபடியும் அவங்கள பார்த்து, இல்லை, நீங்கள் வேவுக்காரங்க தான், தேசம் எங்கே திறந்து கிடக்கிறதுன்னு பார்க்க வந்தீங்கன்னு சொல்கிறான். அதுக்கு அவங்க, இல்லை, நாங்கள் கானான் தேசத்துலேருந்து தானியம் வாங்கும்படிக்கு எகிப்துக்கு வந்தோம், நாங்கள் மொத்தம் பன்னெண்டு பேர், நாங்கள் எல்லோரும் ஒரே தகப்பனுடைய பிள்ளைகள், இளையவன் இப்பொழுது தகப்பனிடத்துல இருக்கிறான், மற்ற ஒருவன் காணாமல் போனான் அப்படின்னு சொல்கிறாங்க. யோசேப்பு அவங்கள பார்த்து, நீங்கள் வேவுக்காரங்கன்னு நான் சொன்னது சரிதான், உங்கள் இளைய சகோதரன் இங்கே வந்தால் ஒழிய நீங்கள் இங்கிருந்து புறப்படுவதில்லை என்று பார்வோனின் ஜீவனை கொண்டு ஆணையிடுகிறேன் அப்படின்னு சொல்கிறான். பின்னும் யோசேப்பு அவங்கள பார்த்து, நீங்கள் உங்கள் இளைய சகோதரனை அழைத்து வரும்படிக்கு உங்களில் ஒருவனை அனுப்புங்கள், உங்களிடத்தில் உண்மை உண்டோ இல்லையோ என்று நான் சோதிக்கப்படும் அளவும் நீங்கள் காவலில் இருக்க வேண்டும், இல்லாவிட்டால் நீங்கள் வேவுக்காரர்தான் என்று பார்வோனின் பேரில் ஆணையிட்டு அவங்க எல்லோரையும் மூன்று நாள் காவலில் வைத்தான். மூன்றாம் நாளில் யோசேப்பு அவர்களிடத்தில் வந்து, நான் தேவனுக்கு பயப்படுகிறவன், நீங்கள் உயிரோடு இருக்கும்படிக்கு ஒன்று செய்யுங்கள், நீங்கள் சொல்வது உண்மையானால் உங்களில் ஒருவன் காவற்கூடத்தில் இருக்கட்டும், மற்றவர்கள் புறப்பட்டு பஞ்சத்தினால் வருந்துகிற உங்கள் குடும்பத்துக்கு தானியத்தை கொடுங்கள். நீங்கள் உங்கள் இளைய சகோதரனை அழைத்து கொண்டு வாருங்கள், அப்பொழுது உங்கள் வார்த்தைகள் மெய்யென்று விளங்கும், நீங்கள் சாவதில்லை என்று யோசேப்பு அவர்களிடத்தில் சொன்னான். அப்பொழுது யோசேப்பின் சகோதரர்கள், நாம் யோசேப்புக்கு செய்த துரோகத்தின் நிமித்தம் நமக்கு இந்த ஆபத்து நேரிட்டது என்று ஒருவருக்கொருவர் பார்த்து சொல்லிக் கொண்டார்கள். அப்பொழுது ரூபன் அவர்களை பார்த்து, யோசேப்புக்கு விரோதமாக பாவம் செய்யாதீர்கள் என்று நான் உங்களுக்கு சொல்லவில்லையா? நீங்கள் கேளாமற் போனீர்கள். இப்பொழுது இதோ அவன் இரத்த பலி நம்மிடத்தில் வாங்கப்படுகிறது என்றான். இதை கேட்டுக்கொண்டிருந்த யோசேப்பு அந்த இடத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி போய் அழுது திரும்ப அவர்களிடத்துல வந்து சிமியோனை பிடித்து காவல்ல வைக்கிறான். பின்பு அவர்கள் எல்லோருடைய சாக்குகள்லையும் தானியத்தை நிரப்பவும், அவர்கள் பணத்தை அவனவன் சாக்கிலே திரும்ப வைக்கவும், வழிக்கு வேண்டிய ஆகாரத்தை கொடுக்கவும் யோசேப்பு கட்டளையிட்டான். அவர்கள் அந்த தானியத்தை தங்கள் கழுதையின் மேல் ஏற்றிக்கொண்டு அந்த இடத்தை விட்டு புறப்பட்டு போனாங்க. பிரயாணத்தின் போது ஒருவன் தன்னுடைய கழுதைக்கு தீவனம் போட தன் சாக்கை திறந்து பார்க்கும் பொழுது சாக்கிலே தன்னுடைய பணம் இருக்கிறத பார்க்குறான். அவன் தன்னுடைய சகோதரர்களை பார்த்து, இதோ என்னுடைய பணம் வந்திருக்கிறது, இதோ அது என்னுடைய சாக்கிலே இருக்கிறது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அவங்க எல்லோருடைய இருதயமும் சோர்ந்து போய் அவங்க ரொம்ப பயந்து ஒருவரை ஒருவர் பார்த்து, தேவன் நமக்கு இப்படி செய்தது என்ன அப்படின்னு சொல்கிறாங்க.
பிறகு அவங்க எல்லோரும் கானான் தேசத்துக்கு வந்தபோது தன் தகப்பனாகிய யாக்கோபினிடத்துல நடந்த எல்லாவற்றையும் சொல்கிறாங்க. அவர்கள் தங்கள் சாக்குகளில் உள்ள தானியத்தை கொட்டும்போது இதோ அவனவன் சாக்கிலே அவனவன் பணமுடிப்பு இருந்தது. அந்த பணமுடிப்பை பார்த்த அவர்களும் அவர்கள் தகப்பனாகிய யாக்கோபும் கண்டு பயந்தாங்க. அப்பொழுது யாக்கோபு அவர்களை பார்த்து, நீங்கள் என்னை பிள்ளையற்றவன் ஆக்குகிறீர்கள், யோசேப்பும் இல்லை, சிமியோனும் இல்லை, பென்யமீனையும் கொண்டு போக பார்க்கிறீர்கள், இதெல்லாம் எனக்கு விரோதமாக நேரிடுகிறது அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கு ரூபன், என் கையில் பென்யமீனை ஒப்புவியும், அவனை திரும்ப உம்மிடத்தில் கொண்டு வருவேன், அவனை கொண்டு வராவிட்டால் என் இரண்டு குமாரரையும் கொன்று போடும் அப்படின்னு சொல்றாரு. தேசத்துல பஞ்சம் கொடிதா இருந்தபடினால எகிப்திலிருந்து அவங்க கொண்டு வந்த தானியம் செலவழிந்த போது யாக்கோபு தன் குமாரர்களை பார்த்து, நீங்கள் திரும்ப போய் கொஞ்சம் தானியம் வாங்கி கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு யூதா, பென்யமீனை எங்களோட கூட அனுப்பும், நீர் அனுப்பாவிட்டால் நாங்கள் போக மாட்டோம். உங்கள் இளைய சகோதரன் உங்களோட கூட வராவிட்டால் நீங்கள் என் முகத்தை காண்பதில்லை என்று அந்த மனிதன் எங்களோட சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. பின்னும் யூதா யாக்கோபை பார்த்து, நீரும் நாங்களும் எங்கள் குழந்தைகளும் சாகாமல் உயிரோடு இருக்கும்படிக்கு நாங்கள் புறப்பட்டு போகிறோம். பென்யமீனை எங்களோட கூட அனுப்பும், அவனுக்காக நான் உத்தரவாதம் பண்ணுவேன். அவனை மீண்டும் உம்மிடத்தில் அழைத்து கொண்டு வராவிட்டால் என்னாலும் அந்த குற்றம் என்மேல் இருப்பதாக அப்படின்னு சொல்றாரு. அதற்கு யாக்கோபு சம்மதித்து, உங்கள் சகோதரனாகிய பென்யமீனை உங்களோட கூட அழைத்து கொண்டு அந்த மனிதனிடத்திற்கு போங்கள். அந்த மனிதன் அங்கிருக்கிற உங்கள் மற்ற சகோதரனாகிய சிமியோனையும் பென்யமீனையும் உங்களோட கூட திருப்பி அனுப்பிவிடும்படிக்கு சர்வ வல்லமையுள்ள தேவன் அவர் சமூகத்தில் உங்களுக்கு இரக்கம் கிடைக்க பண்ணுவாராக. நானோ பிள்ளையற்றவனைப் போல இங்கே இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பிறகு நிறைய பரிசு பொருள்களையும் காணிக்கையையும் தங்கள் கைகளில் ரெட்டிப்பான பணத்தையும் எடுத்துக்கொண்டு பென்யமீனையும் கூட்டிக் கொண்டு பிரயாணப்பட்டு எகிப்துக்கு போய் யோசேப்பை பார்க்கும்படிக்கு அவங்க எல்லாரும் போகிறாங்க. இதுக்கப்புறம் பென்யமீனை பார்த்த யாக்கோபு என்ன பண்ணுறாங்கங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். God bless you all.